السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال النبي صلى الله عليه وسلم: بروا آباءكم تبروكم أبناؤكم، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹின்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, மனித வாழ்க்கையினுடைய பருவங்கள் என்று மூன்றை குர்ஆன் சொல்கிறது. ஒன்று சிறுபிராயம், இன்னொன்று வாலிப பருவம், நிறைவாக வயோதிக பருவம். சிறுபிராயம் என்பது பலகீனத்தை கொண்டது, வாலிப பருவம் என்பது பலமான ஒரு ஆற்றலை கொண்ட ஒரு பருவம், முதுமை பருவம் என்பது பலகீனத்தையும் அது வயது முதிர்ந்த தன்மையையும் நரையையும் ஏற்படுத்தி தரக்கூடியது என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. முதுமை என்பது வாழ்க்கையிலே மிக சிரமமான ஒரு பருவம். அதிலேயும் இன்றைய உலகத்திலே வயது முதிர்ந்த பெற்றோர்கள் சந்திக்கக்கூடிய அவலங்களும் குறைபாடுகளும் கொஞ்ச நஞ்சமல்ல. வயது முதிர்ந்த பெற்றோர்கள் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா அவர்களை பற்றி சொல்லி காண்பிக்கிறான்.
வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. ஆறு கடமைகளை அல்லாஹ் சொல்கிறான். முதலாவது, அல்லாஹ்விற்கு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கான கடமை என்று சொல்கிறான். ரப்பினுடைய வார்த்தையில் வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா, அல்லாஹ் உங்களுக்கு விதியாக்கி இருக்கிறான், அவனல்லாது யாரையும் வணங்கக்கூடாது என்று. அந்த ரப்பினுடைய கடமையை சொன்னதற்கு பின்னால் அடுத்து அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா உங்களுக்கு விதியாக்கியிருக்கிறான், கட்டளையிட்டிருக்கிறான், கடமையாக்கியிருக்கிறான் என்று சொன்னான். அந்த ஆயத்தினுடைய அடிப்படையிலே அல்லாஹுவிற்கு அடுத்து நாம் செய்ய வேண்டிய பிரதானமான கடமை பெற்றோர்களுக்கான கடமை என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அதே போல் அந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், இம்மா யபுலுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, உன்னுடைய பெற்றோர்களில் இருவரோ ஒருவரோ வயோதிகத்தினர்களாக ஆகிவிட்டால் என்று குர்ஆன் தொடங்குகிறது. அந்த ஆயத்தை கொண்டு பெருமக்கள் சொல்வார்கள், வயது முதிர்ந்த ஒரு பெற்றோர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைத்தால் அது பெரிய பாக்கியம். வயது முதிர்ந்த பெற்றோர்கள் கிடைத்தால் அது சுமையல்ல, அது பாக்கியம். ஹுமா ஜன்னத்துக்கு நாருக், அவர்கள் தான் உன்னுடைய சொர்க்கமும் உன்னுடைய நரகமும் என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வயது முதிர்ந்த பெற்றோர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைத்து விட்டால் அதை சன்மானமாக பாக்கியமாக அவன் கருத வேண்டும். அப்படி கிடைத்து விட்டால் இருவரோ இருவரில் ஒருவரோ அப்படி இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா தகுல் லஹுமா உஃபின் அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய செய்கைகளை வயது முதிர்ந்த காரணத்தினால அவங்கள்ட்ட சின்ன பிள்ளைகளுடைய தன்மையெல்லாம் வந்துடும். சின்ன பிள்ளைகள் எப்படி ஒரு சின்ன சின்ன விளையாட்டு பொருளுக்கும் மற்றதற்கும் ஆசைப்பட்டு அதில் பிடிவாதம் காட்டுவார்களோ, இந்த தன்மையெல்லாம் வயது முதல் ஒமன் அம்மிருகு நுணைக்க சுகுபில் ஹல், அல்லாஹ் சூரா யாசீனில் சொல்வான், வயதாகிவிட்டால் படைப்பினுடைய அந்த பருவத்தை அப்படியே திருப்பி விடுகிறோம்ங்கிறான். சின்ன பிள்ளை குணம் வந்துடும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு பிடிவாதம் இருக்கும், சிறு பிள்ளைகளுடைய தன்மை இருக்கும், சின்ன சின்ன காரியங்களில் அவர்கள் அடம் பிடிப்பார்கள். இதிலே அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிடுகிறான். ரப்பினுடைய வார்த்தை ஒலா தன்ஹர்ஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை ச அப்படின்னு சொல்லி நீங்க சலிச்சுக்கிறாதீங்க. என்னுடைய உஸ்தாத்மார்கள் சொல்வார்கள், இந்த ஆயத்தினுடைய விளக்கம் என்னன்னு சொன்னா ஒரு தடவை கடைக்கு போய் சொல்றாங்க, சரின்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது எப்ப போகலையா, நேரம் ஆச்சா, கடைக்கு போயிட்டு வாங்க, சரின்னு சொல்லிட்டோம். மூணாவது சொல்றாங்க, போறேன்னு சொல்றேனே அப்படின்னு சொல்றதான் இந்த ஆயத்துக்கு அர்த்தம்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அப்பொழுதும் நீங்கள் சரி என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர சலித்து கொண்டு வலா வலா தக்குல்லஹுமா உஃபின் என்றால், உஃப் என்றால் உஃப்ங்கிற வார்த்தை சொல்றதுன்னு அர்த்தம் அல்ல.
சலிச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி அதை சலிச்சு அவர்களை அலட்சியம் காட்டக்கூடிய அல்லாஹ் எவ்வளவு நுட்பமான ஒரு காரியத்தை சொல்கிறான். அதை போல வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டி விடாதீர்கள். அவர்களை நீங்கள் விரட்டும் தன்மையிலும் மிரட்டும் தன்மையிலும் உங்களுடைய காரியங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், வகுல் லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தையை நீங்கள் அவர்களிடத்தில் பயன்படுத்துங்கள். கண்ணியமான வார்த்தையை, வகுல் லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தைகளைத்தான் நீங்கள் அவர்களிடத்தில் பேச வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல், பணிவு என்ற ரெக்கை அவர்கள் முன்னால் அப்படியே தாழ்த்தி விடுங்கள். நீங்கள் இப்பொழுது ஆற்றல் உள்ளவர்களாக இருக்கலாம், கல்வி மேம்பட்டவர்களாக இருக்கலாம், பொருளாதாரத்தை சம்பாதித்து வீட்டிற்கு கொடுப்பவர்களாக இருக்கலாம், சில திறமைகள் பெற்றவர்களாக இருக்கலாம், உங்களை சார்ந்து வாழ வேண்டிய சில நிலைகளிலே கூட பெற்றோர்கள் ஆகியிருக்கலாம். ஆனாலும் கூட நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் சரி, எவ்வளவு உயரத்திற்கு நீங்கள் சென்றாலும் சரி, அவர்கள் முன்னால் பணிவு என்ற இறக்கையை தாழ்த்தித்தான் ஆக வேண்டும். அங்கே நீங்கள் எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் அவங்க விஷயத்தில் நீங்கள் கீழ்ப்படிந்து தான் நடக்க வேண்டும். அதற்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அவங்களுக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்றான். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ ரஹ்மத் செய் ரஹ்மான். இப்போ நடக்கிற மாதிரி நல்லா சொல்லல. அந்த ஆயத்தினுடைய நுட்பம் என்னன்னா, இப்போ என்னுடைய பெற்றோர்கள் என்னிடத்துல எப்படி நடந்துக்கிறாங்களோ அது மாதிரின்னு சொல்லல, நான் அறியாத சிறுபிராயத்தில் என் மீது இரக்கம் காட்டியதை போல. இப்போ சில வீட்டுல பார்த்தா பொம்பளை பெண்கள் பூரா அவங்க அல்லது பெற்றோர்கள் பூரா ஒரு ஒரு பிள்ளையினுடைய கட்சி மாதிரி தெரியும். எதுக்கு எடுத்தாலும் அந்த பிள்ளைக்கு சார்பாக தான் பேசுறாங்க. எப்ப பேசுனா நீங்க பொம்பளை பிள்ளை சாதகமாக தானே பேசுறியா அப்படின்லாம் ஒரு நிலை. இப்போ உள்ள நிலை அல்ல இது, சிறுவராய் போல. கமாரப்பயானி சகீரா, நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கின்ற நேரத்தில் எங்களை எப்படி தூக்கி திரிந்தார்களோ, எங்கள் மீது எப்படி கவனம் கொண்டார்களோ, எங்கள் மீது எப்படி கவலைப்பட்டார்களோ, பிள்ளைகளுக்காக என்று வாழ்ந்தார்களே, அந்த ஒரு காலத்தை போல் ரப்பே நீ அவர்களுக்கு ரஹ்மத் செய்து துஆ செய்ய சொல்றான். அருமையானவர்களே, அல்லாஹு தாலாவினுடைய இந்த மகத்தான வார்த்தையின் விளைவுதான் உலகத்திலே இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையிலே குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த அழுத்தமான நிலையின் காரணத்தினால்தான் இங்கே வயது முதிர்ந்தவர்களுக்காக வேண்டியுள்ள வயது முதிர்ந்தவர்களுக்காக வேண்டியுள்ள அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை பெற்றோர்களை கொண்டு போய் வைக்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நிலைகள் என்பது இன்றைய முஸ்லிம் சமூகத்தில் ரொம்ப குறைவு. அனாதைகளுக்கான இல்லங்கள் கூட இருக்கிறது. ஆனால் வயது முதிர்ந்தவர்களை சேர்த்து பராமரிப்பதற்கான இல்லம் எத்தனையோ இருந்தாலும் முஸ்லிம்கள் வைக்கவில்லை, அல்லது இருக்கக்கூடிய இடத்துல முஸ்லிம்கள் இல்லை. என்ன குர்ஆன் அவ்வளவு அழுத்தமாக சொல்கிறது.
அதற்குண்டான பலாபலன்களை சொல்கிறது. அதிலே குறைவு செய்தால் ஏற்படக்கூடிய ஆபத்தை சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, பலகீனர்களுடைய உதவியை கொண்டுதான் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. பலகீனர்களுடைய உதவியை கொண்டுதான் ரப்பின் உதவி வேண்டுமா? பலகீனர்களான அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதை கொண்டுதான் ரப்பினுடைய உதவி கிடைக்கும். உலகத்திலேயே ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மூணு காரியத்தை பார்த்தாலே நன்மை. கஅபாவை, குர்ஆனை, பெற்றோர்களை கண்ணியமான முறையிலே, அன்பான முறையிலே, பிரியத்தின் அடிப்படையிலே. அந்நதுரு ஃபீ ஸலாசத்தி அஷ்யா இபாதத்துன், மூன்று காரியங்களை பார்த்தாலே நன்மை என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். நாம் எல்லாம் அறிந்த பிரபலமான செய்தி தான் ஹதீஸிலே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் படியில ஏறினாங்க, ஆமீன் என்று சொன்னார். அதிலே ஒரு ஒரு செய்தி இப்படி, மன் அதரக அபவைஹி அவ அஹதுஹுமா, பெற்றோர்களில் இருவரோ ஒருவரோ வயது முதிர்ந்த நிலையில் ஒரு மனிதனுக்கு கிடைக்க பெற்று அவங்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை செய்யாமல் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். மாத்த அப்படி இருக்கக்கூடிய நிலையில மரணம் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் அவன் தூரமாகி விட்டான்னு சொன்னான். தூரம் ஆகட்டும் என்று ரசூல் சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னாங்க. அப்படியானால் இது விஷயத்திலே எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும். குர்ஆன் ஷரீஃப் இதை அழுத்தமாக சொல்கிறது. உண்மையிலே முஸ்லிம் சமூகத்திலே மற்றவர்களோடு ஒப்பிடும் பொழுது குறைவு என்று சொன்னாலும் கூட, என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு அழகான எழுத்தில் எழுதியிருந்தார். இப்போ நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன். வயது முதிர்ந்த ஒரு அம்மா அந்த நேரத்தில் அவர்கள் கூன் விழுந்த நிலையில கிளீனிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ வயசான நிலையில ஏமா நீங்க வந்து இப்படி வேலை செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த அம்மாவை கேட்டேன். அந்த அம்மா தன்னுடைய பழக்கத்தின்படி கையெடுத்து கும்பிட்டு என்னை சொன்னது, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நான் ஒரு முஸ்லீம் குடும்பத்துல பிறக்கணும்னு சொல்லுச்சு. எனக்கு அஞ்சு பிள்ளைங்க இருக்கிறாங்க, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க ஐயா. ஆனால் முஸ்லீம் சமூகத்திலே வயது முதிர்ந்த தங்களுடைய பெற்றோர்களை எவ்வளவு செல்லமா வச்சுக்கிறாங்க, எவ்வளவு கண்ணியமா வச்சுக்கிறாங்க. அதை பார்த்து எனக்கு அப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி அந்த தாய் சொன்னதை என்னுடைய நண்பர் ஒருவர் தன்னுடைய அனுபவத்திலே ஹோட்டல்ல இருந்து செய்தி எழுதி காண்பிக்கிறார். அருமையானவர்களே, எனவே முஸ்லீம் சமூகத்தில் குறைவு என்று சொன்னாலும் கூட மாறி வரக்கூடிய இந்த உலகத்திலே பிறரோடு உள்ள பழக்க வழக்கத்திலே குடும்பத்திலே ஏற்படக்கூடிய சில விதமான சின்ன சின்ன காரியங்களிலே பெற்றோர்கள் விஷயத்தில் அலட்சியம் காட்டிவிடக் கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு அழுத்தமாக சொல்லி காண்பிக்கிறது. அதிலேயும் குடும்பத்துல ரொம்ப பரிதாபமான ஆள் யாருன்னு சொன்னா வாப்பமார் தான். வாப்பமார் தான் ரொம்ப வயது முதிர்ந்த நிலையிலே அவங்க தான் பரிதாபமானவர்கள். அதாவது தகப்பனார் இறந்துட்டா கூட தாயார் அனுசரிச்சிருவாங்க, பெண்கள் பிள்ளைகளோட சீக்கிரமா ஒட்டிடுவாங்க ஒரு மாதிரி. வாப்ப தான் ஒட்ட மாட்டார்.
குடும்பத்திற்கு காலமெல்லாம் ஓடாக உழைத்தவர். இப்பொழுது அவருடைய மனைவி இறந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த குடும்பத்தை பொறுத்தவரையிலே மனைவி இழந்த அந்த தந்தையினுடைய தனிமை மிக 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 வேதனையானது, சாதாரணமானதல்ல. சங்கைக்குரிய டிஜி மதரத் அவர்கள் சொல்வார்கள், வாழ்க்கையில் அந்த விஷயத்தை அனுபவிச்சா தான் தெரியும். ஓடணும், ஆடணும், ஊரெல்லாம் ஓடணும், அப்படிலாம் ஒன்றும் தெரியல. மனைவி இறந்த பிறகுள்ள அந்த நிலைப்பாடுங்கிறது தாங்க முடியாத ஒரு தனிமையும் ஒரு வேதனையும் ஒரு சோகமும் ஒரு கவலையும். அதனால் அப்படிப்பட்டவர்கள் விஷயத்திலே பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவாக பெற்றோர்களுக்கு உபகாரம் தான், ஆனாலும் கூட அவங்களுக்கு எதில் ஒரு பிரியம் இருக்குமோ, சில பேருக்கு வாசிப்பு பழக்கம் இருக்குதா, அவங்களுக்கு சில பேப்பர்கள் வாங்கி கொடுக்கணும். எதுல படிக்கிறதுல கவனம் இருக்குதுன்னு சொன்னா அதை பற்றி உள்ள எந்த காரியத்தில் அவர்களுக்கு ஈடுபாடு நல்ல காரியங்களில் இருக்குமோ அந்த காரியத்தை அவருடைய நண்பர்கள்லாம் வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்களா, அந்த நேரத்தில் அதை கண்ணியப்படுத்தக்கூடிய நிலையிலே அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து பேசுறாங்க, அவங்களே நீங்க வந்தா கண்ணியப்படுத்தணும், அவங்களுக்கு ஏதாவது என்ன செய்யணும், டீ போட்டு கொடுக்கிறது, இது போல உள்ள காரியங்களை செய்வது இவர்களுக்கு ஒரு ஆனந்தத்தை, இந்த தனிமையை அவர்களுக்கு சிரமம் இல்லாமல் கழிப்பதற்குண்டான ஒரு நிலையை உண்டாக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சொல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாலுக்கலி அபீக்க, நம்மள்ட்ட பணத்தை வாப்பமாறு கேட்டுட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீயும் உன்னுடைய பொருளாதாரம் உன்னுடைய தந்தைக்கு சொந்தம் சொல்லுவாங்க. நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்கு சொந்தம். அதனால் அவங்க விஷயத்தில் எவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு ரொம்ப அழுத்தமாக சொல்லி காண்பிக்கிறது, அழுத்தமாக சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, அதனாலே மாறி வரக்கூடிய இந்த உலகத்தில் பெற்றோர்கள் விஷயத்திலே உள்ள, குறிப்பாக வயது முதிர்ந்த பெற்றோர்கள் விஷயத்திலே உள்ள காரியங்கள், அவர்கள் சந்திக்கக்கூடிய அவலங்களும் சிரமங்களும் ஏராளம். எத்தனையோ அனுபவங்களை சொல்லலாம், எத்தனையோ பேரை ரொம்ப பேணுதலாக இருந்த பல பேரை நான் சில பேர் ஒரு தடவை ஒரு ஆளை பள்ளியில தொடர்ந்து பார்த்து பார்த்து கொண்டிருந்தவன், ஜும்மாவுக்கு ரொம்ப சீக்கிரமா வருவார். ஆனால் ஒரு ரெண்டு மூணு வாரமாக அவரை காணலையேன்னு சொல்லிட்டு நான் அவர் வீடு தேடி சென்று அவரை பார்ப்பதற்காக நோய் விசாரி நோய் விசாரிக்க நோயாக இருந்தால் விசாரிச்சுட்டு வருவோங்கிறதுக்காக போனேன். போனால் அந்த பார்த்த நிலைங்கிறது இருக்குது, வீட்டிலே கடைசி பக்கத்திலே அவருக்கு ஒதுக்கப்பட்டு அந்த ஒரு இடத்துல தனிமையிலே ஒரு கட்டிலில் போடப்பட்டிருக்கிறார். அந்த நேரம் யாரும் அவரிடத்திலும் பேசுவதற்கு ஆட்கள் இல்லை, யாரும் அவரிடத்தில் வாய் பேசுவதற்கு உண்டான ஒரு நிலைங்கிறது இல்லை. அந்த நேரத்தில் அவர்களை பொறுத்தவரையில் நாலு பேர் அமர்ந்து அவருடைய பரிமாற்றங்களை செய்து கொண்டால் ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அங்கே மூத்திர வாடை அடிக்கிறது, தனிமையிலே படுத்திருக்கிறார். காலமெல்லாம் இந்த குடும்பத்திற்காக கஷ்டப்பட்டவர், காலமெல்லாம் இந்த குடும்பத்திற்காக ஓடாய் அவர் உழைத்து தேய்ந்தவர்.
அந்த நேரத்தில் நான் சொன்னேன், இந்த நே அவங்களுடைய காரியங்களை நீங்கள் கவனிச்சுக்கங்க, உங்களுக்கு சிரமமாக இருந்தால் கூட அதுக்குண்டான பொருளாதாரத்தை உண்டாக்கி தரலாம், தயவு செய்து நீங்கள் கவனிக்கணும். அடுத்து நான் வருவேன், இந்த நேரத்தில் இந்த இடத்தில் வந்தால் இன்னும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வரும் பொழுது அடுத்து பார்த்தா அந்த பிள்ளைகள் நல்லபடியாக கவனித்து கொண்டார்கள். எத்தனையோ குடும்பங்களுடைய நிலை வாய்விட்டு அந்த வயோதிகர்கள் வயதான நிலையிலே தன்னுடைய நிலையை சொல்ல முடியாது. அவங்களுக்கு செலவுக்கு தேவைப்படுது. பெற்றோர்கள் வயது முதிர்ந்த நிலையில் சம்பாதிப்பதற்குண்டான இயலாத நிலையில் இருந்தால் அவருடைய தேவை அறிந்தல்ல, அதை விட கூடுதலாக அவங்களுக்கு கொடுக்கணும். அதை கொண்டு ரப்பினுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும். ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலித், பெற்றோர்களுடைய திருப்தி அல்லாஹ்வுடைய திருப்தின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரப்பினுடைய திருப்தியை தேடித் தரக்கூடியது என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு நாள் நான் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன். மேராஜாக இருக்கலாம் அல்லது வேற ஒரு நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு கிராத் ஓதி கொண்டிருக்கிறார் ஒரு ஆள். கிராத்தினுடைய ஒலி, அந்த சத்தம் கேட்கிறது. நான் கேட்டேன், மன்ஹாதா, யார் இது? இனிமையான அழகான கிராத்தை உன்னதமான சொர்க்கத்திலே இருப்பவர்களெல்லாம் கேட்கக்கூடிய ஆனந்தமான நிலையில் ஓதக்கூடிய இவர் யார் என்று கேட்டேன். காலு ஹாரிசத்து பின் நுஅமான், ஹதரத் ஹாரிசான்னு சொன்னாங்க. ஹாரிசா இருக்கிறாங்களே சஹாபிகள்ல ஒரு வித்தியாசமான சஹாபி. சொர்க்கத்துல வந்து மனிதன் அவனுடைய செய்த நல்ல காரியங்களுக்காக சொர்க்கம் போவான், பொதுவான நியதி. ஆனால் சில பேர் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல யாரும் தப்ப மாட்டாங்க, எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தையும் இப்படி ஆக்கி அருள வேண்டும். உதாரணத்துல துவா செய்யும் இதெல்லாம் கேட்கணும், யாரும் தப்ப மாட்டாங்க. இங்க போனா தெரிஞ்சிரும், ஆனா காணொலி என்னன்னு கேட்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு பயம் வரும், ஒருவேளை இங்கே வராமல் வேற எங்காவது சென்று விட்டாரா நரகத்திற்கு என்று பயப்படுவார்கள். ஆனால் சில குடும்பங்கள் இருக்கிறது. சல்லாஹ் சொன்னாங்க, ஹதரத் ஹாரிசாவை பார்த்து நீங்க அந்த குடும்பத்தில் உள்ள ஆளுன்னு சொன்னாங்க, அந்த கூட்டத்தில் உள்ள ஆளுன்னு சொன்னாங்க. அப்போ கிராத் ஓதுற சத்தத்தை கேட்டு யாருன்னு கேட்கும் பொழுது ஹாரிசத்து இப்னு நுஅமான்னு சொன்னாங்க. சல்லாஹ் சொன்னாங்க, கதாலிக்கல் பிர் கதாலிக்கல் பிர் கதாலிக்கல் பிர், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் சன்மானம்னு சொன்னாங்க. நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் விஷயத்தில் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வயது முதிர்ந்த காலத்தில் கண்ணியமான நிலையை ரப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான்னு சொன்னார். நீங்கள் கண்ணியமாக அவர்கள் விஷயத்திலே நடந்து கொள்ளுங்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பெற்றோர்கள் முன்னால உட்கார மாட்டாங்க, அவங்க முன்னால உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்காங்க. உள்ள நிலை நம்மெல்லாம் ஒரு மார்க்கத்திற்கும் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் உட்பட்டவர்கள். எனவே அதை தாண்டி ஒரு நிலை அல்ல. அந்த நாகரிகமும் அந்த பண்பாடும் தான் நம்முடைய வாழ்க்கையில் உயர்வை தரும்.
உலகத்திலேயே சில காரியங்களுக்கான தண்டனை கிடைக்கும். ஹதீஸிலே வந்திருக்கிறது. பெரும்பாலும் அல்லாஹ் தஆலா கூலியை கொடுக்கிறது ஆகிரத்துல தான். இங்க கூலியின் உலகம் அல்ல இது. கூலியின் உலகம் என்பது ஆகிரத்தான். ஆனால் உலகத்திலேயே சில காரியங்களுக்கான தண்டனை இருக்கும் என்று சொன்னால், பெற்றோர்களை நோவினைப்படுத்தினால் உலகத்திலேயே அவன் அனுபவிப்பான் அதற்கான கஷ்டத்தையும் சிரமங்களையும் என்று வந்திருக்கிறார். அதற்கு நீங்க இப்படிலாம் சொல்றீங்க, ஆனா அவங்க என்ன வாழ்வடுத்துறாங்க தெரியுமா நம்ம நினைக்கிறோம். அவருடைய நிலை இருக்கலாம், வயோதிகத்தின் காரணத்தினால், இயலாமையின் காரணத்தினால், தனிமையின் காரணத்தினால், ஒதுக்கப்பட்ட காரணத்தினால், அல்லது அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை கொடுக்கப்படாத காரணத்தினாலே, மனதளவில் சில வேதனைகளினாலே ஏதாவது செய்திருக்கலாம். இப்பொழுதுள்ள காரியத்தை பார்ப்பதல்ல. கமா ரப்பயானி சகீரா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க தான் தூக்குனாங்க, அவங்க தான் வளர்த்தாங்க, எனக்கா துவா செய்தாங்க, எனக்கா கஷ்டப்பட்டார்கள், என்னை இப்படியெல்லாம் ஆளாக்குவதற்கு மனித உருவிலே இங்கே நாம் நடமாடுவதற்கு உண்டான காரணமானவர்கள் அல்லவா என்று அவர்களுக்காக துவா அல்லாஹ் சொல்கிறான். ஆறு கடமைகள்ல கடைசியா சொல்கிறான், ஒக்குல் நீங்கள் ஒக்குல் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப், பெற்றோர்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்றான். உங்களுடைய துவாக்கள்ல பெற்றோர்களை பற்றி உண்டான துவா இல்லாமல் அந்த துவா முடிக்காதீங்க. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அவங்க இறந்த பிறகு மாத்திரமல்ல, ஹயாத்தா இருக்கும் பொழுது அவங்களுக்காக துவா செய்யணும். வயது முதிர்ந்த நிலையில் இருந்தால் அவங்க நீண்ட ஹயாத்துக்கு துவா செய்யணும். குடும்பத்தில் அது ஒரு பரக்கத்து அவங்களாம் இருக்கிறது. இறந்ததற்கு பின்னால் என்னுடைய தாயார் இப்படி இருந்தால், தகப்பனார் என்னோடு இருந்திருந்தால் நான் அப்படி செய்திருப்பேனே, இப்படி செய்திருப்பேனே என்று கவலைப்படுவதை விட, இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாம் மனதளவிலே சலித்துக் கொள்ளாமல் அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை பேணி நடந்தோம் என்று சொன்னால் நம்முடைய துன்யாவும் சிறக்கும், ஆகிரத்தும் சிறக்கும். சஹாபிகள் ஹஜ்ரத் அபு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் கடைசியா இந்த துன்யா விட்டு பிரிஞ்ச சஹாபி. சையதுனா அபு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு. மக்கமா நகரம் அப்படி ஒரு கூட்டத்தை கண்டதில்லைன்னு சொல்றாங்க பெருமக்கள். மக்கமா நகரம் ஹஜ்ஜிக்கு கூட்டம் வந்திருக்கிறது என்றாலும் இப்படி ஒரு கூட்டத்தை மக்கமா நகரம் கண்டதில்லை. கடைசி சஹாபி இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். மக்கமா நகரத்திலே அவ்வளவு ஒரு கூட்டம் திரண்டிருந்தது. அந்த சஹாபி சொல்றாங்க, நான் ரொம்ப சின்ன பிள்ளை, நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தேன். அந்த நேரத்தில் ஜெயரானா என்ற ஒரு இடத்திற்கு நான் சென்றிருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே கரியை பங்கு வைத்துக் கொண்டிருந்தார்கள். கரியை பங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு அம்மா வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருச்சு தன்னுடைய துண்டை விரித்து அவர்களை அமரச் சொல்கிறார்கள். ஃபபஸத லஹா ரிதாஅஹு, தன்னுடைய துண்டை எடுத்து கீழே விரித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரச் சொன்னார்கள். நான் ரொம்ப சின்ன பிள்ளை, அதனால கேட்கிற ரசூல் ரொம்ப மரியாதை செய்கிறாங்களே, யார் இவங்கன்னு பக்கத்தில் உள்ள பெரிய ஆட்கள்கிட்ட நான் கேட்டேன். ஹாதிஹி ஹும் உல்லத்தி அருளாத்துஹா, ரசூலுக்கு பால் கொடுத்த தாயின்னு சொன்னாங்க.
பால் கொடுத்த தாய் என்று சொன்னார். பெற்றோர்களுக்குண்டான காரியங்களிலே கண்ணியமாகவும் மரியாதையோடும் அவருடைய துஆவை பெறக்கூடிய விதத்திலேயும் அப்படி பெற்றவர் அப்படி பெற்றவர்களை சிறப்பான முறையில் பேணக்கூடிய நல்ல மக்களும் இருக்கிறார். அதே போல வயது முதிர்ந்த நிலையில் தன்னுடைய நேரத்தை அழகான முறையிலே நேரங்களை திட்டமிட்டு திக்ர் செய்வதிலும் குர்ஆன் ஓதுவதிலும் நல்ல காரியங்களை செய்வதிலும் பிள்ளைகளுக்காக துஆ செய்வதிலும் அப்படி கழிக்கக்கூடிய நல்ல பெற்றோர்களும் இருக்கிறார். இல்லைன்னு சொல்லல. ஆனால் மாறி வரக்கூடிய இந்த உலகத்தில் மற்றவருடைய சில நிலைகளை பார்த்து நம்மிடத்தில் அப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்துவிடக்கூடாது. அதே போல சல்லாசவடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, நாயகமே என்னுடைய பெற்றோர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க, அதுக்கு பின்னால் எனக்கு வேற ஏதாவது கடமை இருக்குதான்னு கேட்டாங்க. என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை இருக்குதான்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு நாங்கள் சல்லாசம். அவங்களுக்காக நீங்கள் ஜியாரத் செய்கிறது, துஆ செய்கிறது, அவங்களுக்காக நீங்கள் துஆ செய்வது, அதே போல அவர்கள் கடன்கள் ஏதாவது விட்டு போயிருந்தால் அந்த கடன்களை நீங்கள் நிறைவேற்றுவது. சும்மா அறிவிப்பு செய்கிறது மட்டும் இல்லை, கவனம் எடுத்து அந்த கடன்கள் இருந்தால் அதை நிறைவேற்றுவது. ஏதாவது வாக்குறுதி செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா வாக்குறுதி செய்திருக்கிறார்கள் இந்த காரியத்தை. ஒரு சகோதரர், ஒரு பெரிய ஒரு பெரியவர் எனக்கு தெரியும், வஃபாத்துக்கு முன்னால் அவர் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் பார்த்தால் நான் ஆச்சரியப்பட்டு போனேன் ஆச்சரியப்பட்டு போனேன். என்னை அடக்குவதற்கு முன்னாலே ஒரு குர்ஆன் ஓதி இருக்கணும், என்னென்ன காரியங்களை செய்திருக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு லிஸ்ட் அந்த பிள்ளைகள்ட்ட கொடுத்துட்டு போனார். அருமையானவர்களே, அவருடைய வாக்குறுதியும் ஆசையும் நிறைவேற்றப்பட வேண்டும். சல்லாசன் கடைசியா சொன்னாங்க, இக்ராமு சதீகிஹிமா பாத வஃபாத்திஹிமா. அவங்க வஃபாத்துக்கு பின்னால அவங்க யாரோட நேசமா பழக்கமா நட்பா இருந்தாங்களோ, நம்முடைய உம்மாமாரு அவங்களுக்கு யார் தோழிகளா இருந்தாங்களோ அவங்கள நம்ம கண்ணியப்படுத்தணும். நம்ம வாப்பா அவங்களுடைய தொடர்புள்ள ஆட்களாக இவங்கெல்லாம் இருந்தாங்க. வாப்பாவுடைய தோழர் அவர். எந்த காரணத்தினால் ஹயாத்தா இருக்கும் பொழுது கண்ணியப்படுத்தணும் என்பது மாத்திரமல்ல, பெற்றோர்களுடைய வஃபாத்திற்கு பின்னாலே அவர்கள் யாரை நட்பாக பழக்கமாக தோழமையாக வைத்திருந்தார்களோ அவர்களுடைய தோழிமார்களையும் அவர்களுடைய அந்த தோழர்களையும் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னாலும் கூட இது நமக்கு கடமை என்று சொல்லி காண்பிக்கிறார். அருமையான பெருமக்களே, அதனாலே வயது முதிர்ந்த அந்த காலம் என்பது நிராசையின் காலமாக, அந்த நேரத்தில் கண்ணியமான முறையில் நிராசையாக ஆகிவிடாமல் அவர்களை கண்ணியமான முறையில் வைத்து பழகக்கூடிய பிள்ளைகள் உண்மையிலேயே சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தை பெறுவார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய சாலிஹான நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா. நம்முடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் தஆலா யார் ஹயாத்தாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா. அவருடைய பரக்காத்துகளை கொண்டு அந்த குடும்பம் மேன்மை பெறுவதற்கு அல்லாஹ் நசீபை தருவானா. நம்முடைய பெற்றோர்களில் யார் நம்மை விட்டு வஃபாத்தாகி விட்டார்களோ அவருடைய கபர்களை எல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்தின் பூங்காவாக அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய உன்னதமான நல்லடியார்களில் அல்லாஹ் அவர்களை கபூல் செய்தருள் புரிவானாக. பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பேணி செய்யக்கூடிய நன்மக்களாக, சாலிஹான மக்களாக, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை போல் சாலிஹான மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.